இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒரிசாலையும் நியூ இயர் இன்னைக்கு தான். ଓ ଆଜି ଆମ ସମସ୍ତଙ୍କୁ ଓଡ଼ିଆ ନ୍ୟୁ ଇୟର୍ wishes. ଆଜି ମୁଁ ବଢ଼ିଆ ଗୋଟେ ମିଠା ଚାଉଳ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ସେଇଟା କେମିତି କରିବା, ପ୍ରୋସେସ୍ କେମିତି, ଆପଣମାନେ ଦେଖନ୍ତୁ। இந்த சாப்பாடு வந்து எங்கள் அக்கா வீடு வந்து பழவேற்காடு லைட் ஹவுஸில் இருக்குது. நான் சின்ன பொண்ணாக இருக்கும்போது வந்து அங்கே ஊர் திருவிழா வந்து பண்ணுவாங்க. அந்த ஒரு திருவிழாவுக்கு வந்து இந்த சாப்பாடு மட்டும் அங்கே பிரசாதம் மாதிரி கொடுப்பாங்க. ஒரு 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 வீட்டில் எத்தனை ஜென்ஸ் இருக்காங்களோ அதை கால்குலேட் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஒரு பெரிய பக்கெட் எடுத்துன்னு போயிட்டு அந்த சாப்பாடு எடுத்துன்னு வருவாங்க. அது அவ்வளோ ஒரு ஸ்மெல் வரும், சாப்பிடவும் அவ்வளோ நல்லாயிருக்கும். அது அக்கா வாங்கின்னு வந்தாங்கன்னா எல்லாம் எங்கள் வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு உடனே பேக் பண்ணி கொடுப்பாங்க. யார் யார் இருக்காங்களோ எல்லாரும் ரிலேட்டிவ்க்கெல்லாம் இந்த சாப்பாடு வந்து பேக் பண்ணி கொடுத்து விடுவாங்க. எனக்கு அப்போ தெரியாது அது இது மாதிரி தான் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நான் இன்னைக்கு ட்ரை பண்ண ரொம்ப நாளுக்கு அப்புறம் செம்ம சூப்பராக இருக்குது டேஸ்டி. நீங்களும் அதே மாதிரி பாருங்கள். சிம்பிளாக எனி டைம் ஒரு சக்கரை பொங்கல் பண்ணுற நம்ம அந்த ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இதை சாப்பாடு பண்ணலாம். பாஸ்மதி ரைஸ் இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா நார்மல் ரைஸ் இருந்தாலும் ஓகே. பாஸ்மதி ரைஸ் இருந்தால் அது கரெக்டாக நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் ஒரு 1/2 அன் ஹவர் வந்து ஊற வச்சு வச்சுக்கலாம். நெய் போட்டிருக்கேன் நான் குக்கரில். இது குக்கர் இல்லாமல் நார்மலாக கூட பண்ணலாம். சீக்கிரமாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா குக்கரில் பண்ணலாம். ଏ ବର୍ତ୍ତମାନ ମିଠା ଚାଉଳ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ। ଆମ ଆପା ଘରେ ନା ଗାଁରେ ଅଛନ୍ତି, ତାଙ୍କ ଘରେ ପୂଜା କରିବା ଗୋଟେ ଅମନ ମନ୍ଦିର, ସେ ପୂଜାର ସବୁବେଳେ ଏ ଚାଉଳ ନା ଦେବ। ଛୋଟ ପିଲା ରହିବା ଟାଇମ୍ରେ ମୋତେ ଜାଣିନାହିଁ। ଏବେ ମୁଁ ସେ ଚାଉଳ ଟ୍ରାଏ କରିକି ଦେଖିବ ତ ସେମ୍ ସେ ଟାଇମ୍ରେ ମୁଁ ଖାଇଲା ନା ସେମ୍ ଟେଷ୍ଟ। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଆଜି ନୂଆ ଇୟର୍ ନା ଗୋଟେ ନୂଆ ଜିନିଷ ଘରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ହେଇଯିବ। ବାସମତୀ ରାଇସ୍ ରହିବ ତ ସେ ଭଲ ୱାଶ୍ କରିକି ହାଫ୍ ଆନ୍ ଆୱାର ସୋକ୍ କରିବା ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ମୁଁ କୁକର୍ରେ କରୁଛି, ଫଟାଫଟ ହେଇଯିବ। ଘିଅ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଘିଅ ପକେଇକି ଗୋଟେ ଦାଲଚିନି, ଗୋଟେ ତେଜପତା ଆଉ ପେପର, ଲଙ୍ଗ, ଏଲାଇଚି ସବୁ ପକେଇକି ଘିଅର ଭଲ ସ୍ମେଲ୍ ଆସିବା ଟାଇମ୍ ତକ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଦାଲଚିନି ନା ଟିକେ ବଡ଼ ପିସ୍ ପକେଇବ ତ ଠିକ୍ ରହିବ। ଆମେ ଅଲରେଡ଼ି ବାସମତୀ ରାଇସ୍ ସୋକ୍ କରିକି ରଖୁଛେ ନା, ସେଇଟା ଘିଅର ପକେଇକି ଟିକେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। நம்ம பிரியாணிக்கு போகிற மாதிரி இது நெய்யில் தான் பண்ண போகிறோம். நெய் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஆகும், ஆனால் அதுக்கு உண்டான டேஸ்ட் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். நெய் ஊற்றிட்டு ஒரு பிரியாணி இலை பட்டை வந்துட்டு நம்ம அந்த சினமன் தால்ச்சினின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பட்டை ஒரு 2-3 வந்து பிளாக் பெப்பரு, 2 கிராம்பு, 2 இலைச்சி, அவ்வளோ மட்டும் தான் போட்டால் போதும். அந்த பிரியாணியோட ஸ்மெல் மாதிரி வரும். நம்ம பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு 1/2 அன் ஹவர் சோக் பண்ணி தண்ணியில் ஊற வச்சு வைக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த நெய்யில் வந்து பிரியாணி அரிசி போட்டுட்டு நம்ம 2 கப்பு போடுறோன்னா அதுக்கு 4 கப்பு பிரியாணி செய்கிற அளவுக்கே தான் தண்ணியோட அளவும் போட்டுட்டு நல்லா கொஞ்சமாக ஃப்ரை பண்ணிக்கணும் நெய்லேயே. ଟିକେ ବାସମତୀ ରାଇସ୍ ନା ତେଲ ଘିଅରେ ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର, ବେଶୀ ନାହିଁ। ଆଉ ଟିକେ ଲୁଣ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு வந்து தனியாக சாப்பாடு செஞ்சுட்டு தனியாகவும் வந்து சர்க்கரை போட்டு ஜீரா பண்ணி ஊற்றுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணாலும் செம்ம சூப்பராக இருக்கும். சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். பசங்களுக்கு இதை பார்க்குறவங்க உடனே கூட ட்ரை பண்ணலாம். நார்மல் நீங்கள் பாஸ்மதி ரைஸ் இல்லைன்னா நார்மல் ரைஸில் கூட ட்ரை பண்ணலாம். ஒரு வந்து குங்குமப்பூ இருந்தால் குங்குமப்பூ யூஸ் பண்ணலாம். நான் வந்து பசங்களுக்கு ரொம்ப டார்க்காக வரணுன்றதுக்காக அவங்களுக்கு அப்படி பிடிக்குன்றதால food colour, orange food colour வந்து யூஸ் பண்ண போகிறேன். அரிசி ମୁଁ ଟିକେ ପିଲାମାନେ କଲର୍ ଦରକାର, ସେଇଟା ପାଇଁ ସାଫ୍ରନ୍ ନାହିଁ ତ ସାଫ୍ରନ୍ ରହିବ ତ ସେଇଟା ୟୁଜ୍ କରିବ। ମୁଁ ପିଲାମାନଙ୍କୁ ବେଶୀ ଅରେଞ୍ଜ କଲର୍ ଦରକାର କହିଥିଲା ନା, ସେଇଥିପାଇଁ ଫୁଡ୍ କଲର୍ ନା ଅରେଞ୍ଜ କଲର୍ ୟୁଜ୍ କରୁଛି। ଟିକେ ସେ ଚାଉଳର ପକେଇବା ଟାଇମ୍ରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ କଲର୍ ଆସିଯିବ। ଆମ ଦିଦି ଘର ଗାଁରେ ନା ସେ ଦୁଇଟା କଲର୍ ଆସିବ, ଗ୍ରୀନ୍ ୟେଲୋ ସେମିତି ମିଶିକି କରିବ, ସେଇଟା ବି ବଢ଼ିଆ ରହିବ। ମୁଁ ଫାଷ୍ଟ ଟିକେ କରିକି ଦେଖିବ, ତାପରେ ଭଲ ଲାଗିବ ତ ବେଶୀ ଭେରାଇଟିର କରିବ କହିକି ମୁଁ ଡ୍ରାଇ ଫ୍ରୁଟ୍ସ ବେଶୀ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଫୁଡ୍ କଲର୍ ପକେଇକି ଟିକେ ଫ୍ରାଏ କରୁଛି। கொஞ்சமாக ஆரஞ்சு கலர் போட்டுட்டு அதுலேயே கூட ஃப்ரை பண்ணிடலாம். நான் சாப்பிட்டது வந்து எங்கள் அக்கா வீட்டு அந்த கோவிலில் வந்துட்டு 2-3 கலர் வரும். எல்லோ கலர், க்ரீன் கலர், அந்த சாப்பாட்டில் எல்லா கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். அது இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணலாம். சரி, நம்ம இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஆரஞ்சு கலர் மட்டும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குங்குமம், இந்த ஃபுட் கலர் வந்து ரொம்ப நல்லதும் இல்லை பசங்களுக்கு, எப்பாவது ஒரு வாட்டி தான் கொடுக்குறது. குங்குமப்பூ வந்து யூஸ் பண்ணலாம். நான் சீக்கிரம் பண்ணுறதால குங்குமப்பூ எங்கே வச்சேன்னு தெரில, அது தேடுறதுக்கு டைம் இல்லாமல் சரி நம்ம இதுவே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் நான் கொஞ்சமாக பண்ணியிருக்கேன். 2 கப் அந்த டீ கப் இருக்குல்ல, அதோட இதில் 2 கப்பு பாஸ்மதி ரைஸ் தான். நல்ல குவாலிட்டி பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணிங்களேன்னா நல்லா நீட்டாக அழகாக வரும், நம்ம பிரியாணி மாதிரியே. ଭଲ କ୍ୱାଲିଟି ବାସମତି ରାଇସ୍ ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ସେମ୍ 2ଟା କପ୍ ଚାଉଳ ନା 2ଟା କପ୍ ସୁଗର ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। நீங்கள் 2 கப் ரைஸ் போட்டிங்களான்னா 2 கப் சுகர் போடணும். ஆனால் நான் வந்துட்டு சுகர் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட பிடிக்கும் பசங்களுக்கு அப்படின்றதால நான் 1.5 கப் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். சுகர் கொஞ்சம் ஜாஸ்தியாக கரெக்டாக இருக்கணும்னு நினச்சிங்களேன்னா எத்தனை கப் அரிசி யூஸ் பண்ணுறீங்களோ அத்தனை கப் வந்து நீங்கள் சுகர் வந்து யூஸ் பண்ணலாம். இதில் வெல்லம் போட்டால் அதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் மாறிடும். அதனால நான் சுகரே யூஸ் பண்ணியிருக்கேன். 2ଟା କପ୍ ଚାଉଳକୁ 2ଟା କପ୍ ସୁଗର ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ମୁଁ 1.5 କପ୍ ସୁଗର ପକେଇ ଦେଇଛି। ଆମ ଘରେ ସବୁ ସୁଗର ବେଶୀ ଖାଇବ ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ। ଆଉ ଇନକେସ୍ ସୁଗର କରେକ୍ଟ ରହିବ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ସୁଗର ଟିକେ ଭଲ ଖାଇବା ଲୋକକୁ 2 କପ୍ ଚାଉଳ ନା 2 କପ୍ ସୁଗର ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ସୁଗର ଟିକେ ମେଲ୍ଟ ହେବା ଟାଇମ୍ରେ ଆମ ଗରମ ପାଣି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। 2ଟା କପ୍ ଚାଉଳକୁ 4 କପ୍ ପାଣି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଅଲରେଡ଼ି ସୁଗର ବି ଏବେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ପକେଇ ଦେଇଛି। ଡ୍ରାଇ ଫ୍ରୁଟ୍ସ ଆପଣ ଘିଅରେ ଫ୍ରାଏ କରିକି ଏ ଟାଇମ୍ରେ ୟୁଜ୍ କରିବ ନାହିଁ ତ ଭଲ, ସେ କ୍ରିସ୍ପି ଟାଇପ୍ର ରହିବ ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ। இப்போ வந்து எந்த ட்ரை ஃப்ரூட்டும் போட வேணாம், ஏன்னா அந்த கிறிஸ்பியாக இருக்காது, அந்த ரொம்ப சாஃப்டான மாதிரி ஆகிடும். 2 கப் அரிசிக்கு வந்து 4 கப் தண்ணி ஊற்றிருக்கேன் நான். ஏன்னா ஈக்குவலாக நம்ம பாஸ்மதி ரைஸ்க்கு பிரியாணி பண்ணும்போது எந்த மெஷர்மெண்ட்டோ அதே தான். ஆனால் ஃபுல் விசில் வந்து விட வேணாம். இந்த அரிசி வந்து சுகர் கூட வெந்துட்டு ரொம்ப சாஃப்டாக ரொம்ப குழஞ்ச மாதிரி இருந்தாலும் நல்லா இருக்காது. நம்ம பிரியாணிக்கு எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான். 2 கப் நான் கரெக்டாக விட்டாச்சு. சுகரும் போட்டாச்சு, கொஞ்சம் உப்பு போட்டாச்சு. குக்கர் மூடிடலாம். நம்ம ஒரு விசில் வர்றதுக்கு முன்னாடியே வந்து ஆஃப் பண்ணிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். குக்கரைனா ଗୋଟେ விசில் ଆସିବା ପହିଲେ ବନ୍ଦ କରିବ ତ ଠିକ୍ ରହିବ। ଆପଣ ବିରିୟାନୀ କରିବା ଟାଇମ୍ରେ ବାସମତୀ ରାଇସ୍କି କେମିତି ମେଜରମେଣ୍ଟ କରୁଛେ ନା ସେଇଟା ଗୋଟେ விசில் ଆସିଛି, ମୁଁ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ବନ୍ଦ କରିକି ସେ ଗ୍ୟାସ୍ ସବୁ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ କାଢ଼ିଦେବ, ସେ ରଖିବ ନାହିଁ। ବେଶୀ ସଫ୍ଟ ହୋଇଗଲେ ତ ସେ ଚାଉଳ ମିଠା ଚାଉଳ ଭଲ ଲାଗି ରହିବ। ସେଇଥିପାଇଁ நம்ம ஊர் பழக்கத்தில் சக்கரை பொங்கல் பண்ணுவோம் வெல்லம் போட்டுட்டு. நான் வந்துட்டு ஒரிசாவும் தமிழ்நாடும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி பண்ணலான்ட்டு சக்கரை பொங்கலே கொஞ்சம் வேறு வெரைட்டியாக ஸ்வீட்டு சாவல்னு சொல்லுவாங்க, மிட்டா சாவல் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரிசால எல்லாம். அந்த மாதிரி நான் ட்ரை பண்ணியிருக்கேன். செம்ம சூப்பராக கலராக குக்கர் ஓப்பன் பண்ணும் போதே அந்த நெய்யோட ஸ்மெல்லும் பாஸ்மதி ரைஸோட ஸ்மெல்லு அப்புறம் அந்த பிரியாணி இலையோட ஸ்மெல்லெல்லாம் செம்ம சூப்பராக இருந்தது. என் பசங்க அப்போவே வந்துட்டு என்ன ரெடி பண்ணுற, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ட்டு. ரைஸ் வந்து கரெக்டாக நீட்டாக கரெக்டாக இருந்தது. ଚାଉଳ ଖୋଲିବ ଟାଇମ୍ରେ କୁକର୍ ଗୋଟେ ୱିସିଲ୍ରେ ଖୋଲିବ ଟାଇମ୍ରେ ଚାଉଳର ଘିଅ ସ୍ମେଲ୍, ସେ ବାସମତି ରାଇସ୍ ସେ ଅରେଞ୍ଜ କଲର୍ରେ ଚାଉଳ ଦେଖିବା ପାଇଁ ଏତେ ବଢ଼ିଆ ରହିଛି। ଆଉ ଚେକ୍ କରିକି ଦେଖିବା ଟାଇମ୍ରେ ବି ସ୍ୱିଟ୍ ବି ବଢ଼ିଆ ଅଛି। ଆଉ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ହେଇଗଲା। ଏବେ ସବୁ ଡ୍ରାଇ ଫ୍ରୁଟ୍ସ ନା ଆମ କ'ଣ କ'ଣ ଡ୍ରାଇ ଫ୍ରୁଟ୍ ଅଛି ସବୁ ଘିଅରେ ଫ୍ରାଏ କରିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆପଣମାନେ କନଫର୍ମ ଆଜି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। କିଏ ଭିଡ଼ିଓ ଦେଖିବ ସବୁ ଦେଖିକି ଭଲ ଲାଗିବ ତ ମୋତେ ଟିକେ କମେଣ୍ଟ କରିକି କହିବ। ଟ୍ରାଏ କରିକି ଭଲ ଲାଗିବ ତ ଆଉ କ'ଣ ଭେରାଇଟିରେ ଆପଣ ଟ୍ରାଏ କରିବେ ସେଇଟା ବି କମେଣ୍ଟରେ କହିବ। ତ ମୁଁ சக்கரை பொங்கல் தான். ஆனால் சக்கரை பொங்கலை வந்து பாஸ்மதி அரிசி போட்டு பிரியாணியோட அந்த ஸ்மெல்லு, வீட்டில் இருக்க எல்லா ட்ரை ஃப்ரூட்டும் போடலாம். இதுக்கு வந்து கொப்பரை தேங்காய் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால வந்து நான் கொப்பரை தேங்காய் எடுத்திருக்கேன். ନଡ଼ିଆ ନା ଏଇଟା கொப்பரை ନଡ଼ିଆ କହିବ, தமிழ்ର கொப்பரை ନଡ଼ିଆ କହିବ। ଏଇଟା ଟିକେ ଘିଅର ଫ୍ରାଏ କରି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ଫ୍ରେଶ୍ ନଡ଼ିଆ ବି ୟୁଜ୍ କରିପାରିବ। ଏଇଟା ନା ଆଉ ଗୋଟେ କ୍ଷୀରିରେ ପକେଇବ, ସାର ପରବୁ କହିବ, ସେଇଟା ବି କ୍ଷୀରିରେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ପମ୍ପକିନ୍ର ସିଡ୍ସ ନା ସେଇଟା ବି ମୁଁ ରଖୁଛି। କାଜୁ ଟିକେ, କିସମିସ୍ ଟିକେ, ଆଲମଣ୍ଡ ସବୁ ନା ଘିଅରେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ବଡ଼ ବଡ଼ କଟ୍ କରିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବି ଭଲ ରହିବ। ମୁଁ ଏମିତି ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରୁଛି ଆଉ ଟିକେ ବଡ଼ ବଡ଼ ରଖିକି ଫ୍ରାଏ କରୁଛି। ଆମ ଭାତ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ସେ ମିଠା ଚାଉଳ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ପାଟିରେ ନା ଡ୍ରାଇ ଫ୍ରୁଟ୍ସ ବେଶୀ ରହିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। இதுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடணும். அதனால நான் வந்துட்டு அந்த சார பருப்புன்னு சொல்லுவாங்களா அது, அப்புறம் ஆல்மண்டு, பாதாம், அப்புறம் பம்கின் சீட்ஸுன்னு சொல்லுவாங்க அது, கிரேப்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சாப்பரில் முந்திரி பருப்பு எல்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸ் நிறைய போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு இந்த சாப்பரில் வந்து நல்லா கரெக்டாக சின்ன சின்னதாக கட் ஆகிடும். இது கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி எல்லாமே நெய்யில் வறுத்துட்டோம்னா நல்லாயிருக்கும். கொப்பரை தேங்காவும் அதே மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். இது வந்து இன்கேஸ் வீட்டுக்கு வந்து நிறைய கெஸ்ட்டுங்க வர்றாங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணோன்னு நினச்சிங்களேன்னா பாஸ்மதி ரைஸ் வச்சு இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. ஸ்வீட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிடவும். ஃபுல் அண்ட் ஃபுல் நெய்யில் தான், நிறைய நெய் யூஸ் பண்ணுவோம். எண்ணெய் மட்டும் போட்டுட்டு இந்த சாப்பாடெல்லாம் பாஸ்மதி ரைஸ் எல்லாம் பண்ணாதீங்க. எண்ணெய் போட்டிங்கன்னா இதோட டேஸ்ட்டே நல்லா இருக்காது. நெய் போட்டால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். அந்த பருப்பு வந்து இருக்கிறது வந்து அந்த ஆல்மண்டெல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணாவும் நல்லாயிருக்கும், பொடிசாவும். ஆனால் எல்லாமே வந்து நெய்யில் வறுத்துட்டு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ଟିକେ ବେଶୀ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ଆଉ ହାଫ୍ ଡ୍ରାଇ ଫ୍ରୁଟ୍ସ ନା ସବୁ ଟିକେ ବଡ଼ ବଡ଼ କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସବୁ ଘିଅରେ ଫ୍ରାଏ କରିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ସବୁ ଫାର୍ଷ୍ଟ ନା କିସମିସ୍ ସବୁ ଟିକେ ଘିଅରେ ଫ୍ରାଏ କରିବା। ଡ୍ରାଇ ଫ୍ରୁଟ୍ସ ସବୁ ନା ଗୋଟେ ଗୋଟେ ଟାଇମ୍ରେ ସିମ୍ରେ ରଖିକି ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ଫାର୍ଷ୍ଟ ମୁଁ କିସମିସ୍ ଫ୍ରାଏ କରିକି ପକେଇ ଦେଉଛି। முதல்ல வந்துட்டு எல்லாமே கொஞ்சம் சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். அந்த கிஸ்மிஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு நான் நெய்யில் ஃப்ரை பண்ணிட்டேன். ஃப்ரை பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றா போட்டுட்டு சாரப்பருப்பு நெக்ஸ்ட்டு. சாரப்பருப்பும் லைட்டாக சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணாவே ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாடு வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். நெய் வந்து ஃபஸ்ட்டு ஆல்ரெடி நம்ம போட்டிருக்க நெய்க்காக அந்த சாப்பாடோட டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். பாஸ்மதி ரைஸ் கொஞ்சம் டைம் ஆக டைம் ஆக அரிசி வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கான மாதிரி ஆகிடும். அப்போ இன்னும் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். செஞ்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்சம் சில்லுன்னு இதை சர்வ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ଆମ ଗୋଟେ ଗୋଟେ ନା ଡ୍ରାଇ ଫ୍ରୁଟ୍ସ ନା ଅଲଗଟା ଅଲଗଟା ଫ୍ରାଏ କରିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ସେଇଟା କରେକ୍ଟ ରହିବ। ସିମ୍ରେ ରଖିକି ସବୁ ଫ୍ରାଏ କରିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଫାର୍ଷ୍ଟ କିସମିସ୍ ନା, ତାପରେ ସାର ନା, ଏଇଟା କ'ଣ ଓଡ଼ିଆରେ କହିବ ମୁଁ ଜାଣିନାହିଁ, ଏ ଡ୍ରାଇ ଫ୍ରୁଟ୍କୁ ସେଇଟା ବି ଭଲ ଫ୍ରାଏ କରିକି ଘିଅରେ ସିମ୍ରେ ରଖିକି ସେଇଟା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ନଡ଼ିଆ ନା ଫ୍ରେଶ୍ ନଡ଼ିଆ ବି ଘିଅରେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ଏମିତି ଡ୍ରାଇ ହେଇଗଲା ନଡ଼ିଆ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଆଉ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। 1 week minimum 1 week ଫ୍ରିଜ୍ରେ ରଖିକି ଏ ଚାଉଳ କିଛି ଖରାପ ହେବ ନାହିଁ, ବଢ଼ିଆ ରହିବ ଖାଇବା ପାଇଁ। ଟାଇମ୍ ଲାଗିବ ଲାଗିବ, ଏଟା ଟେଷ୍ଟ ଆଉ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ஒரு வாரம் வரைக்கும் மினிமம் இது ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இந்த சாப்பாடு வந்து சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். டைம் ஆக ஆக இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒவ்வொரு இதுவும் நம்ம சிம்மில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணும்போது ஒரு ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ்க்கும் ஒரு ஒரு டைம் இருக்கும். அது கரெக்டாக கோல்டன் கலர் ஆகிறதுக்கு. எல்லாமே ஒரே டைமில் போட்டோம்னா ஒன்று கொஞ்சம் கலர் மாற மாதிரி இருக்கும், ஒன்று கலர் மாறாத மாதிரி இருக்கும். ஆனால் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் யூஸ் பண்ணுறத விட நீங்கள் இந்த மாதிரி கொப்பரை தேங்காய் வந்து ஃப்ரை பண்ணிட்டு போட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த சாப்பாடு வந்து நம்ம இன்கேஸ் வந்து நீங்கள் ஃபுட் கலர் எதுவுமே இல்லைன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா அந்த மஞ்சத்தூள் ஸ்மெல் எதுவுமே வராது. நான் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே ஃப்ரை பண்ணிட்டு போட்டுட்டேன். அந்த பவுட்ரு மாதிரி இருக்கிறது வந்து லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஃப்ரை பண்ணிட்டு போட்டுடலாம். அதுக்கப்புறமா வந்து தேங்காய் போட்டுட்டு ஃப்ரை பண்ணி போட்டோம்னா நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு கூட எல்லோ கலரில் கரெக்டாக வரும். அந்த இதுவும் நம்ம யூஸ் பண்ணலாம். வீட்டில் என்ன இருக்கோ அந்த அரிசியை வச்சு இந்த சாப்பாடு வந்து மிட்டா சாவல் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்துட்டு பாலெல்லாம் ஊற்றிட்டு பண்ணுறது வந்து இது பால் எதுவுமே தேவையில்ல. வெறுமனே பாஸ்மதி ரைஸில் அந்த நெய் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் இருந்தாவே போதும். சுகர் வச்சுட்டு பசங்களுக்கு சூப்பராக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்வீட் வந்து பண்ணி கொடுத்துடலாம் நம்ம. தேங்காவும் கொப்பரை தேங்காவும் நான் நெய்யில் வறுத்துட்டேன். ரொம்ப வறுத்திங்கன்னா அது தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். அதனால மேலே லைட்டாக கோல்டன் கலராக வர மாதிரி நெய்யில் வறுத்தாவே போதும். ନଡ଼ିଆ ନା ସେ ନଡ଼ିଆ ବେଶୀ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ନର୍ମାଲ ସବୁ ଗୋଲ୍ଡେନ୍ କଲର୍ல ଆସିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ଇନ୍ କେସ୍ ଫୁଡ୍ କଲର୍ use କରିବ ନାହିଁ ନା, ଟିକେ ହଳଦୀ ପାଉଡର ପକେଇକି ବି କରିପାରିବ। ହଳଦୀର ସ୍ମେଲ୍ କିଛି ଆସିବ ନାହିଁ ଭାତରେ। ଘିଅ ୟୁଜ୍ କରୁଛୁ ନା, ସେଇଟା ପାଇଁ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ଆସିବ। ଆଉ ଆମ ଘରେ ରହିବା ପିଲାମାନଙ୍କୁ ଟିକେ ଡିଫରେଣ୍ଟ ଦରକାର ନା, ସେଇଟା ପାଇଁ ତାଙ୍କ ଏ ଫୁଡ୍ କଲର୍ ସବୁ ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ତାଙ୍କ ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ ପିଲାମାନଙ୍କୁ। ଆଉ ଗେଷ୍ଟ ସବୁ ଆସିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ଡିଫରେଣ୍ଟ କରିବା ପାଇଁ ଘରେ କ'ଣ କିଛି ନାହିଁ, ଖାଲି ଚାଉଳ ଅଛି, ସୁଗର ଦରକାର, ଘିଅ ଦରକାର, ଟିକେ ଡ୍ରାଇ ଫ୍ରୁଟ୍ସ ଦରକାର। ବଢ଼ିଆ ଗୋଟେ ଡିଶ୍ ସ୍ୱିଟ୍ ଆମେ ରେଡ଼ି କରିକି ଦେଇପାରିବ। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ମିଠା ଚାଉଳ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। ସବୁ ହେଇଗଲା ଟାଇମ୍ରେ ଆମ କ'ଣ କ'ଣ ସେ ତେଜପତା, ଦାଲଚିନି ସବୁ ପକେଇ ଦଉଛୁ ନା, ସେ ସବୁ କାଢ଼ିବାଟା ବଢ଼ିଆ ରହିବ। ଖାଇବା ଟାଇମ୍ରେ ସେ ପାଟିରେ ଲାଗିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ଭଲ ନାଇଁ ରହିବ ଛୋଟ ପିଲାମାନେ ଖାଇବା ଟାଇମ୍ରେ। ସେଇଥିପାଇଁ ଆମେ କ'ଣ କ'ଣ ପକେଇ ଦେଇଛି, ଡାଲଚିନି, ଗୋଲମରିଚ ସବୁ ମିଳିବ ତ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ କାଢ଼ିଦେବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ ଟେଷ୍ଟ। ଆଉ ଭାତ ବି ଏତେ ଅଲଗା ଅଲଗା ବିରିୟାନୀ ଟାଇପ୍ର ବଢ଼ିଆ ଅଛି। ଭଲ କ୍ୱାଲିଟି ଚାଉଳ ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଟିକେ ଲାଷ୍ଟ ନା କାରମନ ପାଉଡର ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। லாஸ்ட்டாக கொஞ்சமாக வந்து நம்ம ஏலக்காய் பவுட்ரு யூஸ் பண்ணோம்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இருந்தால் போடலாம். ஆல்ரெடி ஏலக்காய் நம்ம போட்டிருக்கோம். ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டாச்சு. சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. யாராவது கெஸ்ட்டு வர்றாங்கன்னா ரொம்ப புதுசாக வேறு எதுவும் ட்ரை பண்ணாமல் சிம்பிளாகவே இந்த சாப்பாடு பண்ணி சூப்பராக குக்கரில் செய்ய விருப்பம் இல்லைன்னா நார்மல் சாப்பாடு வடிக்கிறதுலேயே செஞ்சிடலாம். ஆனால் சாப்பாடு வெடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு கப் அரிசிக்கு வந்து 2 கப் தண்ணி ஊற்றிட்டு அப்படியே மூடி வச்சிட்டிங்களானாவே சிம்மில் சூப்பராக ரெடி ஆகிடும். உங்களுக்காக தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு புதுசாக ஒரு சாப்பாடு தான், ஸ்வீட்டான சாப்பாடு, செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே சூப்பராக ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் மேலே போட்டுட்டு அந்த தேங்காயெல்லாம் வச்சுட்டு நெய் கொஞ்சம் மேலே விட்டுட்டு பசங்களுக்கு சூடாக கொஞ்சம் கொடுத்து பாருங்கள். இப்போ வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதால அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சில்லுன்னு ஒரு இது கொடுத்து பாருங்கள். நீங்கள் கேசரி மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம ரவெல்லாம் யூஸ் பண்ண வேணாம். நார்மல் சாப்பாடு ரவை சாப்பிட்றவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு வந்து அசிடிட்டி ஆகும்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே மாதிரி கேசரியோட சூப்பரான டேஸ்ட்டில் இந்த மிட்டா சாவல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு யாராவது உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்டு இருந்தாங்கன்னா ஷேர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லுங்கள். சக்கரை பொங்கலை வேற ஒரு கலரு, ஆனால் சக்கரை பொங்கலுக்கு தேவையான எந்த பொருளும் அதிகமாக தேவையில்லாமல் பாலெல்லாம் இல்லாமல் சிம்பிளாகவே பண்ணலாம். Thank you so much.